Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு செனையாடு ஆட்டுக்குட்டியோட இருக்கிற ஆடு அப்படின்னு எடுத்து வீடியோ போடுங்கன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டியோட ஆடு இருக்குது. இது என்ன ரேட் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ரெண்டு கடாய், ரெண்டு கடாய்.
ரெண்டுமே கிடைங்களா?
ஆமா, ரெண்டுமே கடாய்ங்க. குட்டிக்கு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
ரெண்டுங்க வந்து இருபத்தஞ்சு நாளுங்களா?
ஆமா ஆமாங்க.
என்ன இது நாட்டு கடை சரிங்களா?
நாட்டாடு தான், நம்ம நாட்டாடு, பள்ளையாடு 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 பள்ளையாடு.
நாட்டு வெள்ளையாடு. சரி, பள்ளையாடும்பாங்க. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா இது பதினோரு ரூபா வருது. ரெண்டு கடா குட்டிங்க.
பதினோராயிரம் தான் வருது. ஏன் பல்லு போட்டதுதானே?
பல்ல ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு போட்டுருக்கு. எத்தனை தேர் இறங்கிருக்கீங்க?
இது ஒரு மூணு நாலு ஈத்து இருக்கு.
நாலு ஈத்து இறங்கிருச்சு. இன்னும் அது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க. ஆமா ஆமாம். இல்லை வச்சிருக்கலாம், அஞ்சு ஈத்து கூட வச்சிருக்கலாம். நாம ஆடு
அற்புதமா இருக்கு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில பதினோரு ரூபா.
லோ பட்ஜெட் பதினோரு ரூபா.
அது கம்மி ஆகுமாண்ணா?
பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்புறம் ரெண்டு குட்டியோட இருக்குது. இந்த கடை பத்தி
ரெண்டு கடா குட்டி ஹை குவாலிட்டிங்க, ஹை குவாலிட்டி.
என்ன அது ரெண்டுமே கடாயா மூணு குட்டிங்களா?
ரெண்டு கடாய்ங்க.
ரெண்டுமே கடாய்.
ஆமாங்க.
சூப்பரா இருக்குங்க. அது தலைச்சேரி மாதிரி இருக்குது.
மோள ஜாதி, மோள ஜாதி. குட்டி ரெண்டு தலைச்சிட்டு ஆடு வந்து பள்ளையாடு.
கிராஸ் இட வெட்டிங்களா?
ஆமாங்க, நடவெட்டு.
ஆடு பழையாடு.
ஆடு வந்து பள்ளையாடு.
ரெண்டுமே கடாயா மூணு குட்டி?
ரெண்டு கடா குட்டிங்க, ரெண்டு கடா குட்டி, ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கடாய். இந்த ஆடு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்ல ஆறாம் பல் சின்ன பல் நிக்குது.
இது வரைக்கும் எத்தனை இறங்கி இருக்கீங்க?
ஒரு மூணு ஈத்து போட்டிருக்கு.
மூணு இது போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குன்னத்தூர்ல இந்த சைஸ் இந்த மாதிரி ஆடுகள் அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஃபைனல் என்ன ரேட் வருது?
ஆனா இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க. இருபத்தி ரெண்டு ஐநூறு கேட்டிருக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டு ஐநூறு கேட்டிருக்காங்க. என்ன ரேட் வரைக்கும் நீங்க கேட்டு நிக்குதுங்க?
ஆமாம், ஒரு இருபத்தி மூணு ரூபாய்னு கொடுத்தலாங்க, கொடுத்தலாங்க.
இருபத்தி மூணாயிரம் ரூபா கொடுத்தோம். ஒண்ணு என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு தான்.
அது நம்மளுக்கு அது பாருங்க.
அதுதான்.
ஆ அது வந்து பாத்தீங்கன்னா கிடாயின்னு மூடணுங்க.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. கடாய் ஒன்று மூணு. இது எப்படிங்க நாட்டு வெள்ளாடு சரிங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆனால் அது நாட்டு விளையாடு, அது பள்ளையாடு தான்.
அது பழைய இது எத்தனை பல்லு போட்டுருக்கீங்க?
ஆமாங்க. ஆனால் பல்ல ஆறாம் பல் சின்ன பல் நிற்குது.
ஆறாம் பல்லு சின்ன பல்லு நிற்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாங்க.
இந்த ரகத்துல நிறைய ஆட்டுக்குட்டிகள் உங்க விற்பனை பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லிருக்காங்க.
அது பதிமூணு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
ஃபைனல் நேரத்துக்கு கொடுக்கல,
ஆனால் அது பதினோரு ரூபாய்னு கொடுக்கலாங்க.
பதினோராயிரம் கொடுத்துடலாம்.
அது அது ரெண்டு கடை குட்டி தாங்க.
இதுங்க இது இது ரெண்டு கடை குட்டி.
அது அது பதினோரு ரூபாய்னு கொடுக்கலாங்க. ஆமாம் ஆமாங்க.
இது குட்டியோட பதினொன்றாயிரம்.
ஆமாம், ரெண்டு பதினோரு ரூபாய்னு கொடுக்கலாங்க.
குட்டி கடை குட்டியா மூணு இன்னும் எவ்வளவு பூரா ரெண்டு கடை ரெண்டு கடை.
ரெண்டு கடை, ரெண்டு கடை. ஆமாம் ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்டு குடிக்கல? அது
பதினோரு ரூபாய்னு ஃபைனலுங்க, அது கம்மியாக வராதுங்க.
பதினோரு ரூபா ஃபைனல். அது கம்மி வராது.
ஆமாம் ஆமாங்க.
ரெண்டுமே கடாய் அப்படின்னு இருக்காரு. இது ரெண்டுமே கடாய் கிடையாதுங்க.
இது கிடாய் மூணு.
கடாய் ஒண்ணு மூணு.
ஆமாம் ஆமாங்க.
இது ரெண்டு கடை குட்டி.
இது ரெண்டு கடை குட்டிங்க.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டு நிக்குதுங்க இப்போ?
இருபத்தி ரெண்டு ஐநூறு வரை கேட்டிருக்கிறாங்க.
இது நம்மளுதுங்களா?
அது நம்மளது இல்லைங்க, அது பக்கத்துல.
இந்த மாதிரி நிறைய பாத்தீங்கன்னா அங்கங்க கொண்டு வந்திருக்காங்க. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்கி திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும்.
விவசாயிகளுக்கு ஏற்ற சந்தைங்க.
ஆஹ் பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்றாரு, விவசாயிகளுக்கு ஏற்ற சந்தை, ஒரு அற்புதமான சந்தை. இந்த சந்தையை நீங்க பயன்படுத்திங்க.
குட்டியோட ஆடு, குட்டியோட ஆடு, ஆடு, வளர்ப்பு குட்டி,
குட்டியோட ஆடு, சென்னையாடு, இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி, பல்லு போட்ட ஆடு, பல்லு போடாத ஆடு, நிறைய ஆடுகள் தலசேரி சம்பந்தப்பட்டது நிறைய வரும் அப்படின்னு போன் அடிக்க மாட்டேங்க.
தலைச்சேரியை சம்பந்தப்பட்டது நிறைய வரும்.
இந்த மாதிரி ஆடு வேணா நம்ம மோகன் பாபு அவர் போன் நம்பர் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க.
அப்படி உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
பெருந்துறைங்க. ஆனா ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்கண்ணா. மோகன் பாபு nine five double zero nine five double zero two eight five seven six one five seven six one.
மோகன் பாபு nine nine five double zero two eight five five என்ன five seven six one. அப்படி தமிழ்ல ஒரு டைம் சொல்லிருங்க, ஏன்னா விவசாயிகள் எல்லாருமே இங்கிலீஷ் தெரியாது.
ஆமாங்க. ஆ தொண்ணூத்தஞ்சு. ஆமாம் ஆமாம் தொண்ணூத்தஞ்சுங்க டபுள் சைபர் இருபத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தொன்னுங்க.
என்னங்கிறீங்க? சொல்லுங்க. தொண்ணூத்தஞ்சு டபுள் சைபர் இருபத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தொன்னு.
நேற்று கூட நம்ம பதிவு பார்த்துட்டு ஒரு ஆடு வந்து வாங்கினார் நம்ம கிட்ட.
நம்ம பதிவு பார்த்துட்டா ஓகே, சூப்பர்.
ஆமாம், நம்ம பதிவு பார்த்து
இந்த மாதிரி தான் இருக்கணும்னா நம்ம பதிவு அப்படிங்களா?
வெள்ளோட்டிலேருந்து வந்து வாங்கினாருங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க, எல்லாருமே பயன்பெறுங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
எல்லாருமே பயனுள்ள சந்தையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும், நிறைய பார்க்கலாம். ஐயா வணக்கங்க, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்து பக்கம் கோத்தப்பாளையம்ங்க.
ரொம்ப லாங்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் மேல வருமா?
எண்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து வந்திருக்காரு. ஐயா உட்காந்துங்க, உட்காந்துங்க.
ஆமாங்க.
இந்த ரெண்டுமே கடைங்க மூடு குட்டிங்களா? குட்டி எத்தனை பல்லு சேர்ந்துருக்கு இந்த ஆடு?
கிடா குட்டி ஒன்று, கிடா குட்டி ஒன்று, மூணு குட்டி ஒன்றுங்க. ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு சேர்ந்துருக்கு. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம். பதினாறு ரூபா சொல்லியிருக்கிறோங்க.
பதினாறு ரூபா சொல்லி என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க ஐயா?
பதினாலு ரூபா வரைக்கும் கேட்டிருக்குங்க.
பதினாலாயிரம். நீங்க என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோங்க.
ஐநூறு.
ஆமாங்க.
வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வர்றீங்க.
வாரம் வாரம் வாரம்.
எந்தெந்த சந்தைகளுக்குலாம் போறீங்க?
குன்னத்தூருங்க, கன்னிவாடி, முத்தூர், நரிக்கல்பட்டி நான் போகிறோம்.
ஆ ஆ முத்தூர்லாம் போறீங்களா? சரி சரிங்க. நரிக்கல்பட்டி. இது எத்தனை நாள் ஆச்சு குட்டி போட்டுங்க?
குட்டி போட்டு இருபது நாள் ஆச்சுங்க.
சரி, எத்தனை குட்டி போய் எத்தனை இது இறங்கி இருக்கு?
இது இப்போ ரெண்டாயிரம் இருக்குங்க.
ரெண்டாம் நீத்து. சரி சரி.
ஆமாங்க.
ஃபைனலா என்ன ரேட்டுக்கு பிடிக்கலாங்க?
ஒரு பாஞ்சு ரூபாய் வந்தால் கொடுத்துடலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க இப்போ?
பதினாலு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க,
பாஞ்சு ரூபா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து வச்சா வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். வாங்க.
இந்த மாதிரி குட்டிகள் மட்டும் தான் கொண்டு வருவீங்களா? பெரிய பெரிய கடைகளை கொண்டு வருவீங்களா?
பெரிய பெரிய கடாய்ங்க, பெரிய பெரிய ஆடு அண்ணா கொண்டாடுறோங்க.
சரி சரி. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, இந்த அப்படியே இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்கய்யா. எத்தனை நாலு குட்டிங்களா?
நாலு குட்டிங்க, நாலு குட்டிங்க,
இந்த ஒரு ஆடு நாலு குட்டி போட்டிருக்கான். சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா. ஒரே ஆடு நாலு குட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆறு வள்ளுங்க.
இந்த குட்டி எல்லாமே இதோட குட்டி தான். எத்தனை நாள் ஆச்சுங்க ஐயா குட்டி போட்டு?
குட்டிக்கு ஒரு மூணு மாசம் ஆச்சுங்க.
மூணு மாசம்.
கிடாய் மூடணும்.
அதுக்குள்ள வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஆடை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா கேட்டுக்கலாம். ஐயா இது பாத்தீங்கன்னா இது இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்றாங்க. மூணு மூட்டு குட்டி ஒரு கடா குட்டி அப்படின்னு இருக்காரு. ஆனா கடா குட்டி எதுன்னு இல்ல, சேவலை குட்டி கடா குட்டி, இது மூணுமே மூட்டு குட்டி.
சேவலை குட்டிங்க. ஆமாங்க, ஆமாங்க,
ஓகே, சூப்பரா இருக்கு, அற்புதமா இருக்கு. இந்த ஆடு பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நண்பர் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் கேட்டாரு. ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்தா நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அண்ணா சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
ஆனா வாரம் வாரம் இந்த ஆடுகள் நீங்க இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ கொண்டு வரவங்க இங்கேயும் வாங்குறவங்க போயிடுவாங்க.
இங்கேயே வந்துருவீங்க. சரி, இந்த சந்தையில உங்களை பார்க்கலாம்.
ஆமாங்க.
உங்க பேர் என்னங்க?
முருகேசன்.
முருகேசன். சூப்பரா சொல்லியிருக்காரு, முருகேசன் ஒரு பேரு. ஆனா நீங்க பெரிய பெரிய கடை வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
போன் நம்பர் கிடைக்குமா?
ஆ ஃபோன் நம்பர் தொண்ணூத்தொம்பதுங்க நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பது.
தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பது. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
உங்க பையனுங்களா உங்க பையனுங்களான்னு கேட்டேன்.
இல்லை, இப்ப வியாபாரிங்க, பார்ட்னர் பார்ட்னர்
உங்களை இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்பிளேல கொடுக்கலாங்களா ஐயா? இந்த நம்பரு கொடுக்கலாமா?
போங்க.
நிறைய பேர் கூப்பிடுவாங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல?
எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு அதானே இப்ப வியாபாரமே.
ஆஹ் சூப்பருங்க ஐயா, இப்படித்தான் இருக்கணும் ஒரு வியாபாரி. அற்புதமா சொன்னாரு. நிறைய பாத்தீங்கன்னா நாலு குட்டி போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனை ஈத்து இறங்கி இருக்குது?
மூணு இறங்கி இருக்குங்க.
மூணு ஈத்து இறங்கி எல்லாமே இந்த மாதிரி நாலு குட்டி மூணு குட்டி தான் போடுதுங்களா?
ஆமா ஆமா ஆமா, நாலு தான் போடுங்க.
ஓகே, இது பாத்தீங்கன்னா நாலு குட்டி போடுற வர்க்கம் ஆடு. இது பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு ஆடு தான் சொல்லியிருக்காங்க. நாலு குட்டி பாருங்க லைனா இருக்குது. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளை நீங்க வேணா நீங்க குன்னத்தூர் வாங்க, நம்ம முருகேசன் கிட்ட வாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
முருகேசன் தானே? இந்த மாதிரி இந்த வீடியோ நிறைய பேர் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, கேட்டுப்பாங்க. நம்ம அருண் இருக்காரு. பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அருண் ஒரு அற்புதமான மனிதர், ரொம்ப நாளா இங்க வந்துட்டு இருக்காரு. நம்ம அருண் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு குட்டி வச்சிருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆட்டு குட்டியோட வச்சிருக்காரு. இதெல்லாம் நம்ம அருண் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அருண் அப்படியே இந்த மைக்கை புடிச்சுக்கங்க.
சொல்லுங்கண்ணா. ஆமாதான்மா.
அதெல்லாம் வேண்டாங்க. அருண் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
என்ன ஸ்டேட்டஸ் போட்டாலும் ஒரு லைக் போடுறீங்க, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
அந்த ஆட்டுக்குட்டி பத்தி கொஞ்சம் ரேட்ல சொல்லுங்க.
நான் மூணு பிறகு கூட்டிங்க அது.
இது மூணுமே பிறவு குட்டிங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
ஒவ்வொன்று மூன்றரையா சொல்லிச்சுங்க.
மூணு மூணாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
மூணாயிரத்தி ஐநூறு சொல்லிச்சுங்க.
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு முடியுங்களா?
முடியாதுங்கண்ணா.
என்ன ரேட்டுக்கு முடியுங்க?
எல்லாம் மூணு ரூபாய்க்கு மேலதாங்கண்ணா.
என்ன அவங்க ஒரு பொதுமக்கள் கேட்கற மாதிரி நான் கேட்கறேன்.
இல்ல, மூணு ரூபாய்க்கு மேலதான் முடியுங்கண்ணா.
மூணு ரூபாய்க்கு மேல இந்த கடையில மூடுங்க.
இது மூணு சனம் மூடுங்க. இது
செனமூடு பார்த்தீங்கன்னா ஒரு செனக்குட்டி இந்த மாதிரி தான் வீடியோ போடுங்க அப்படின்றது. இதனையா தலையிட்டுங்களா?
தலையெட்டு ஏழரை சொல்லிச்சுங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க? ஏழரை சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து ஒரு இரநூத்தி முந்நூறு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறமா நம்ம நாட்டாடு தான்.
நாட்டாடு தான், நாட்டாடு தான்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தங்கச்சி பாத்தீங்கன்னா ஒரு ஆடு ஒரு ரெண்டு குட்டியோட நிக்குது. இது என்னன்னு கேட்போம். இது எத்தனை ஆடு?
நான் கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்க. ஆடு மூணாயிரத்துங்க.
மூணா நீத்து சூப்பரா இருக்கு.
ஆமா.
எத்தனை பல்லு சேர்ந்துருக்கீங்க?
பல்லு ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு சேர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தங்கச்சி வந்திருக்கு. அப்படியே எப்படிமா இருக்கு வியாபாரம்லாம்? நல்லா இருக்கா? இது என்ன ரேட்டுக்கு நான் ஃபைனலா வருது?
இது பன்னெண்டு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
பன்னெண்டாயிரம் சொல்றீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டு நிக்குதுங்க?
நான் ஒரு ஒன்பது ரூபா பத்து வரைக்கும் கேட்குதுண்ணா.
ஒன்பது ரூபாய் பத்து வரைக்கும் கேக்குது. அது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டேன்.
எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
நான் குன்னத்தூர், அன்னூர், புளியம்பட்டி, அப்புறம் புதுசந்தை.
அன்னூர், புளியம்பட்டி, புது சந்தை. இந்த சந்தையெல்லாம் உங்களை பார்க்கலாம்.
ஆமாம்.
உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஃபோன் நம்பர் எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தாறு எண்பது தொண்ணூறு.
எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தாறு எண்பது தொண்ணூறு. இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா?
தாங்க தாங்க.
ஏற்கனவே ஒரு வீடியோ போன் வந்தது, என்னால முடியல அப்படின்னு நீங்க சொன்னாங்க.
போதும், வரட்டு விடு.
ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டிருந்தா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து லட்சம் வியூஸ் ஒன் மில்லியன் போயிருச்சு. அது போன் பண்ணி என்ன முடியலன்னா அந்த வீடியோ அழிங்க அப்படின்னாரு. நண்பருக்காக நம்ம அழிச்சோம். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய ஆட்டுக்குட்டிகள் நம்ம அருண் கொண்டு வந்திருக்காரு. இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளை வாங்கி தருவீங்க?
எல்லாரோடையும் வாங்கி தரலாங்கண்ணா.
கடையில வாங்கி தருவீங்களா? எந்த மாதிரி கடையில வாங்கி தருவீங்க?
எல்லாரும் வாங்கி தரலாம்.
பெருசு வேணும் எனக்கு இந்த மாதிரி வாங்கினா அந்த மாதிரி வாங்கி தருவீங்களா?
எல்லாம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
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 உங்க நம்பர் நான் டிஸ்பிளேல தரேன்.
ஆ சரி சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருக்கும். பாருங்க, நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. குன்னத்தூர் சந்தை வாரத்தோறும் திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டம். அனைவருமே வாங்க, பயன்பெறுங்க.